மயிலாடுதுறை டவுன் ஸ்டேஷன் தெற்கு தெருவை சேர்ந்தவர்தான் ராமமூர்த்தியின் மகனான ஆகாஷ், வயது 24. இவர் பூம்புகார் கல்லூரியில் பிகாம் மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறார். கடலூர் மாவட்டம் புவனகிரி கச்சப்பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்தவர்தான் நாகப்பன். இவருடைய மகள்தான் சிந்துஜா. இவர் மயிலாடுதுறை அரசு மகளிர் கல்லூரியில் பிஏ இரண்டாம் ஆண்டு பொருளாதாரம் பயின்று வருகிறார். இருவரும் கடந்த 2 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் ஆகாஷ் வேறு ஒரு பெண்ணிடம் பழகி வந்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக இருவருக்கும் இடையே பிரச்சனையும் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஆகாஷ், சிந்துஜா ஆகிய இருவருமே பூம்புகார் கடற்கரைக்கு சென்றுவிட்டு மயிலாடுதுறைக்கு பல்சர் இருசக்கர வாகனத்தில் திரும்பி வந்துள்ளனர். அப்போது ஆகாஷ் பழகி வரும் பெண்ணிடம் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என சிந்துஜா கூறியதற்கு ஆகாஷ் மறுப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த சிந்துஜா மயிலாடுதுறை பாலக்கரை அருகே வந்தபோது தன்னுடைய பேக்கில் மறைத்து வைத்திருந்த பெட்ரோலை எடுத்து இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருக்கும் போதே ஆகாஷ் மீதும் தன் மீதும் ஊற்றி தீ வைத்துக் கொண்டுள்ளார். வாகனத்தை ஓட்டிக் கொண்டிருந்த ஆகாஷ் உடனடியாக இறங்கி ஓட முடியாததால் இருவரும் பலத்த தீக்காயங்களுடன் கீழே விழுந்தனர். இதையடுத்து அந்த பகுதியில் இருந்தவர்கள் இருவரையும் மீட்டு மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். தகவல் அறிந்த மயிலாடுதுறை போலீசார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் இருவரிடமும் விசாரணை நடத்தி வந்தனர். ஆகாஷுக்கு 60%மும் சிந்துஜாவுக்கு 40%மும் காயமடைந்ததால் இருவரையும் மேல் சிகிச்சைக்காக திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல பரிந்துரைக்கப்பட்டனர். தொடர்ந்து இருவரிடமும் மயிலாடுதுறை நீதித்துறை நடுவர் வாக்குமூலம் பெற்றதை அடுத்து இருவரும் மேல் சிகிச்சைக்காக அங்கு கொண்டு செல்லப்பட்டனர்.